My dear friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் 147:13 இருக்குது. அது என்னன்னு பார்ப்போமா? அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உங்களிடத்தில் உள்ள உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். My dear friends, இந்த வசனத்தின்படி ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார். நீங்க இருக்கும் இடத்துல உங்களை பாதுகாத்து உங்களை காத்து கொள்வார். நீங்க இருக்கிற இடத்துல உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய பிள்ளைகளை, உங்களோட குடும்பத்தினரை ஆசீர்வதிப்பார். வேதத்துல யாத்ராகமம் 12ஆம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம், வாதை இஸ்ரவேல் மக்களை அணுகாதபடிக்கு அவர்களின் வாசலின் நிலைக்கால்கள் மேல் அந்த ஆட்டின் ரத்தத்தை பூசும் பொழுது சங்காரக்காரர் அந்த அடையாளத்தை பார்த்து அந்த வீட்டை கடந்து செல்வார். நீங்க பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்றதுக்காக ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களுக்கு இதை சொன்னார். அதன்படி அவர்கள் செய்யும் பொழுது, அந்த வாதை வரும் பொழுது அவர்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட்டார்கள். இந்த கட்டளை இஸ்ரவேல் மக்களுக்கும் அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் கட்டளை இடப்படுகிறது அப்படின்ட்டு நம்ம 24ஆம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம். ஸோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆட்டின் ரத்தம் எதை குறிக்கிறது? இப்பொழுது நம்ம பார்க்கும்போது இயேசு சுவாமியின் ரத்தத்தை குறிக்கிறது. இஸ்ரவேல் மக்கள் அன்றைக்கு அந்த ரத்தத்தினால் அவர்கள் அந்த பாதுகாப்பை பெற்றுக்கொண்டார்கள். ஆனா இன்றைக்கு நம்ம இயேசுவின் ரத்தத்தினால் நம்ம பாதுகாப்பு பெற்றிருக்கிறோம். நம்மளுடைய வீடு இயேசுவின் ரத்தத்தினால் மூடி மறைத்து வைத்திருக்கிறார். நம்மளுடைய பிள்ளைகளை, நம்மளுடைய குடும்பத்தினரை ஆண்டவர் மறைத்து வைத்திருக்கிறார். அவர் நம்மளுடைய நெத்தியில் அவருடைய ரத்தத்தினால் மார்க் பண்ணி வைத்திருக்கிறார். இன்றைக்கு எந்த வாதையும் உங்களுடைய வீட்டை தொடாது. இன்றைக்கு நீங்க இயேசுவின் நாமத்தை நீங்க பிடித்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு எதிராக வரும் எல்லா ஆயுதமும் வாய்க்காதே போகும். எந்த காரியமாக இருந்தாலும், என்ன பில்லி சூனியமாக இருந்தாலும், என்ன வார்த்தைகளாக இருந்தாலும், என்ன மனிதர்களாக இருந்தாலும் ஆண்டவர் உங்களை அதிலிருந்து பாதுகாப்பார், உங்களை காத்து கொள்வார். ஆண்டவருடைய நாமத்தில் நீங்க மறைந்திருங்க. இன்றைக்கு உங்களுடைய வாசல்களை பலப்படுத்துவார். உங்கள் பிள்ளைகளை, உங்களுடைய குடும்பத்தினரை, உங்க வீட்டில் இருக்கிற அனைவரையும் ஆசிர்வதிப்பார். ஸோ இந்த தைரியத்தோட நம்ம ஜெபிச்சு இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமா? சுவாமி, இந்த ப்ரோக்ராம் பார்க்குற ஒவ்வொருவரையும் ஆசிர்வதியும் அப்பா. இன்றைக்கு அவர்களுக்கு எதிராக நிறைய காரியங்கள் எழும்பி இருக்கலாம் சுவாமி. பில்லி சூனியம் அவர்களுக்கு எதிராக செய்து கொண்டிருக்கலாம் சுவாமி. வார்த்தைகள் அவர்களுக்கு எதிராக எழும்பி கொண்டிருக்கலாம். மனிதர்கள் எழுந்து கொண்டிருக்கலாம் சுவாமி. அவர்களை அழிக்கணும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கலாம் சுவாமி. ஆனா இன்றைக்கு உம்முடைய ரத்தத்தினால ஒவ்வொருவரையும் நீர் மார்க் பண்ணும் அப்பா. அவர்களுக்கு அது ஒரு அடையாளமாக இருக்கட்டும் சுவாமி. ஒவ்வொருவரையும் நீர் காத்து கொள்ளும் அப்பா. அந்த வீட்டை நோக்கி என்னெல்லாம் தீங்கு வருகிறதோ அது எல்லாமே இப்பொழுதே விழட்டும் சுவாமி. கிட்டே வராதபடி நீர் காத்து கொள்ளும் அப்பா. அவர்களை தொடவே கூடாது சுவாமி. இப்பொழுது நீர் வேலி அடைத்து நீர் காத்து கொள்ளும் அப்பா. ஒவ்வொருவருக்கும் உம்முடைய ரத்தம் ஒரு அடையாளமாக இருக்கட்டும் சுவாமி. அவருடைய வாசல்களை நீர் பலப்படுத்தும் அப்பா.
வீட்டுக்குள்ள இருக்கிற குடும்பத்தினர் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் அப்பா. அவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் சுவாமி. உம்முடைய ஆசீர்வாதம் ஒவ்வொருவருக்கும் நீர் இப்பொழுது தாரும் அப்பா. உம்முடைய நாமத்திற்காக எழும்பி நிற்கட்டும் சுவாமி. ஒவ்வொருவரையும் கனம் பண்ணும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென். God bless you.
துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லு. எனக்கு அருமையானவர்களே, மே 3ஆம் தேதி 4ஆம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் சேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன்.
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் 1 மணி வரைக்கும் 1 ரூபாய் கூட விற்கல. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட 2 மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லாம் செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
இந்த கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக 2 நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.